கக்கை ஏறுறது தெரியுதா? நம்ம வீடு தானே தெரியுது மஞ்சள் கலராக.
வெள்ளை கலர் தெரியலையா?
அது நிழல் அடிச்சுட்டு இருக்குதா?
இல்லை, உன தூக்கிட்டாரு. புடி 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 புடி. ஆ
அடடடடடடட. ஐயோ,
பார்த்துண்ணே, பார்த்துண்ணே,
பார்த்து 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 பார்த்து. செம்ம அடி வைக்கல தொடையில.
பார்த்து நல்லா மாட்டிக்கிச்சா?
ஆ அதில் அதில் ரெண்டு தாறு மாற மாட்டிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயக்க வேண்டியதில்லை.
ரெண்டு மாட்டிக்கிச்சா?
ஆ
உள்ள விடு, அப்படியே உள்ள விடு.
அப்படியே கழட்டிக்கிறீங்களா?
ஆ விடுங்க, பிடிச்சி கொடுங்க.
ம் ம்
பார்த்து கீழே கழட்டிட்டா.
போட்டி எழுபது
ரெண்டு துண்டி போ ரெண்டு துண்டியும் சிக்கிடுச்சு போல இருக்கு.
அங்கே நம்மள்ட்ட
போயிடுச்சா? இது ஓய் ஆடா விட்டுருச்சு.
போச்சு.
சரி, நெக்ஸ்ட்டு போட்டாச்சா? ஒரு வீடியோ அப்படியே பிடிச்சி பிடிச்சிட்டே இருக்கிறோம்ல ரவீனா. ஒரு வீடியோ கூட நான் ஷூட் பண்ணவே இல்லைன்னு நினச்சிட்டு சரி உன்னையாவது பிடிக்கலான்ட்டு
போச்சு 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 போச்சு.
இரு இரு ஆஃப் பண்ணிக்கிறேன். அது ரெண்டு இழுத்துட்டு போயிடுச்சு. அப்படியே ஸ்லோவாகிடுச்சு போல. ஆ ஆ ஆ ஆ இது சின்னதாக மாட்டிச்சா?
சிறுசு.
இதுதான் அந்த மாதிரி இழுத்துட்டு இருந்துச்சா? சரி. ஆ மீன் பிடிச்சாச்சு. இங்கே எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு பார்ப்போம். சூப்பர் போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் மேலே தூக்கும் கச்சாவே.
ம்
சூப்பர், எனக்கு அருமையான வேட்டை, ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க. அதே மாதிரி ஆ பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு.
ஏ பிடிச்சிட்டீங்களே.
இந்த கச்சை ரவியை நம்ம தான் எடுக்கிறதுக்கு. சரி அங்கே போய் எடுத்துக்கலாம்.
இது வந்து ரூட்டு சரியில்லையே. எப்படி இருந்தாலும் அங்கே போய்.
சரி அங்கே போய் எடுத்துக்கலாம். மீன் பிடிச்சாச்சு நண்பர்களே. பிடிச்சிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். நடங்க நடங்க நடங்க. ஆ புதரக்கில் போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்க, இதில் தான் தண்ணி கிடக்குது அந்த பக்கம். இதில் இங்கேருந்து இன்னும் ஒரு ரொம்ப தூரம் போகணும், கொஞ்சம் தூரம் போகணும் நடந்து. அப்படியே போனோம்னாக்க வண்டி அங்கே கோயில்கிட்ட படி இருக்கும். அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இந்த ஒரு ஸ்பாட் இருக்கா?
ம் இது நான் பார்த்தேன்.
ம் நாளை ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்ப்போம். ரவியண்ணா பார்த்து வாங்க, முள் கிடக்குது.
நீ பார்த்து திரும்ப போலாம் போலாம்.
ம் அப்படியே வந்துட்டே இருங்க. எங்கே ரவினா காணா?
இதான் வந்துட்டு இருக்கிற.
ஐயோ தலை தெரியுதா? ஆ வாங்க வாங்க.
தெரியுதா?
ஆ தெரியுது தெரியுது, வாங்க வாங்க வாங்க. ஆ வாங்க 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 வாங்க.
வந்துட்டு
வந்துட்டாரா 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 வந்துட்டாரா?
வந்துட்டேன்.
ஆவாரம் பூ பாருங்க நண்பர்களே, எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்க. சில இடத்துக்குள்ள கிடைக்கிறது இல்லை. இந்த பொங்கலுக்கு காப்பு கட்டுறாங்கல்ல, அதுக்கு தானே வைப்பாங்க இது.
ஆமாம்,
அந்த டைமில் கண்டிப்பாக சில நேரத்துக்கு கிடைக்காது.
அதே தான் அதே தான் அதே தான்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும், வாங்க போகலாம். ம் கிட்டத்தட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குது. பாருங்க, சுற்றியுமே வெறும் புதர் தான், ஃபுல்லாக புதர் தான்.
வரேன் வரேன்.
இது ஒரு பூ அழகாக பூத்துருக்கு.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
வந்துட்டிங்களா வந்துட்டிங்களா?
ம்,
இது என்ன பூவுண்ணா அது?
அது என்ன
சூப்பராக பூத்துருக்காரு, அழகாக ஒரு டிசைனாக
நல்லா இருக்கு, என்ன பண்ண தெரியல.
அழகாக இருக்குது. சரி அப்படியே வாங்க போகலாம். வந்தாச்சு, இடம் வந்தாச்சு. தான் வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. அப்படிங்கப்பா
தண்ணியில்
சூப்பர்.
வந்துட்டேன்.
ஏரிக்கருப்பராயன்.
இந்த அக்காவுக்கு இந்த பையன் வச்சு இது இந்த கச்சால கச்சால வச்சுக்கோ.
நான் எடுத்துறேன், நீங்கள் நீங்கள் முதல்ல கொட்டுங்க, அப்புறம் எடுத்துறேன்.
ம்,
ம் கச்சா வேண்டாம், நான் கச்சா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், மறுபடியும் கொண்டு வரக்கு சிரமம்.
இல்லை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடலாம்ல நீங்கள்.
ம் அப்படின்னா நான் கச்சாலே போட்டு தரேன், அப்படியே கொண்டு போ.
இல்லை அந்த பை
அங்கே கொண்டு போயிருங்க, அந்த அக்காள் கொடுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நான் வரும்போது அப்புறம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு பிடிச்ச மீன் இவனை கொஞ்சம் கிளைங்க. இந்த குண்டனை குண்டம் பாரு, காலையில் மாட்டினவன் இன்னும் சோற்றுதான். அவனை எடுத்து பிடிங்க குண்டனை.
இந்த கை போட்டேன்னா அவ்வளோதான்.
அண்ணா கிளம்பியாச்சண்ணா?
ம், ஏன் அங்கே போய் இறங்கலாம், அங்கே போய் இறங்கிக்கலாம்ல.
கிளம்பிட்டீங்களா? சரி, அடுத்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாம். பாய்.
ஆ வாங்க வாங்க, அப்படியே எடுத்து வாங்க முன்னாடி போயிட்டு.
கீழே கீழே இறங்குங்க, மேலே இறங்கு.
சரி ஓகேண்ணா, சைடில் பிடிங்க அப்படியே. இவன் ஒரு ஆள் நல்லா சரியான சைஸ். சரி ஓகே நண்பர்களே, நீ அடுத்தது வறுவல் பார்க்கலாம்.
வாய் திறக்கிறான் பாரு, வாய் திறக்கிறான் பாரு.
போய் இங்கே வாயை பழக்கிறானா? ஆமாம், ஐயோ பயங்கரமாக பழக்கிறானே. அங்கே வாரு வாய் எச்சல் இருக்குன்ட்டு கையே போயிட மாட்டேங்குது. சரி ஒரு நிமிஷம். சரி ஓகே. இது வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு சூப்பராக மசாலா தடவை வச்சுருக்காங்க.
மட்டாசில் மசாலா பிடிக்கிறதுக்கு வேண்டி கொஞ்ச நேரம் ம் உப்பு உப்பு மசாலாலாம் போட்டு கொஞ்ச நேரம் வச்சேன்னா உப்பு உப்பு நல்லா பிடிக்கும்.
ம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சூப்பராக பிடிச்சிக்கும். அப்படியே தூக்கி போட வேண்டியது எண்ணெயில். ம் அதுக்கப்புறம் அப்படியே சூ அப்புறம் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம்.
ம் தண்ணி வடிய வச்சு நல்லா.
நண்பர்களே, இது ரவி அண்ணன் வீடு தான். ரவி அண்ணன் வீட்டில் தான் அதை செஞ்சிட்ருக்கோம். மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுறாரு ரவி அண்ணன். ஒரு நிமிஷம் எண்ணெய் காயட்டும். ம் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. இங்கே பாருங்கள், பக்காவாக இருக்குது குழம்பு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுபோக பார்த்திங்கன்னா மீன் வறுவலுக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இங்கே வந்து மசாலா தடவி வச்சுருக்காங்க. அடுத்து வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை போட்டு எடுத்தோம்னா சாப்பிட வேண்டியது. ம் நாலு பீஸ் சரி, அப்படியே நவுத்தி விட்டு அப்படியே கரெக்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. இன்னொரு ஆறு ஆறு பீஸ் இருக்குது. அதை போட்டதுக்கப்புறம் சாப்பிட்லாம். பக்காவாக ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
மணி ஏழு மணிக்கே சாப்பாடு போட்டு.
ஆமாம், இது சாப்பாடு வடித்த சாப்பாடு. ஏன்னா கொஞ்சமாக போடுங்க, நான் வீட்டில் போய் சாப்பிடணும். ம் போதும் எனக்கு, இதே போதும். சரியா இருக்கு.
ஏ
வேணாம் வேணாம் போதும், வேணாம் வாங்கிக்க.
அப்போ நானும் கொஞ்சம் சாப்பிட்றேன், அப்புறமா சாப்பிடலாம்.
நீங்கள் சாப்பிட்டுங்க அப்புறம்.
வீட்டில் சாப்பிடுவோம்.
எனக்கு இதே போதும்.
மணி ஏழு தானே ஆச்சு.
நான் அப்புறமே வீட்டில் போய் சாப்பிட முடியாதுல்ல.
மணி ஏழு தானே ஆச்சு.
சரி, அப்புறமே சாப்பிட்டுக்குங்க.
அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்.
ம் மீன் பொரிச்சு வச்சுருக்கு.
போதும். குழம்பு ரசமா குழம்பா
நெக்ஸ்ட்டு ரசம். இது அது எடுங்க. குழம்பு குழம்பு காலிடுவோம்.
என்ன வேணும்? குழம்பு, மீன் மீன் குழம்பு.
மீன் குழம்பு ஃபஸ்ட்டு மீன் குழம்பு ஊற்றிட்டு அப்புறம் ரசம் ஊற்றிக்கலாமா?
ம் இந்தா ஊற்றிக்க, இந்தா ஊற்றிக்க.
ம்
வட்டில் வட்டில் அங்கே எடுத்து வை. வச்சுட்டு கொண்டா, இங்கே கொண்டா, இங்கே கொண்டா,
இருங்க, நானே எடுத்துக்கிறேன்.
இங்கே கூட நான் காமிக்கிறேன். உன் மூச்சை காமிக்க வேண்டாம்.
இல்லை, நான் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மீன் எடுத்துக்கோ,
மீன் குழம்பு
மீன் எடுத்துக்கோ, மீனோட மீன் குழம்பு.
குழம்பு ஊற்றிட்டு எடுத்துக்குவோம்.
ம் காமி எடுக்கிறத.
அவ்வளோதான், சூப்பர். ம் நீங்கள் போட்டுங்க.
நீ எடுத்து, நான் எடுத்துறேன். மீன் குழம்பு நண்பர்களே, மீன் குழம்பு.
மீன் குழம்பு
ஒரு மீன்,
ஒரு வால் பீஸ் மீன், இன்னொரு பீஸ் போடுங்க, போட்டுக்குங்க. அப்புறம் அங்கே அப்படியே வச்சுக்கோங்க.
போதும் போதும் போதும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்
அப்புறம் சாப்பிடும்போது. ஆ
ஆ சரி, ரைட்டு. சரி, சாப்பிட்லாமா?
சரி, சாப்பிடு சாப்பிடு. இந்த ரசம் ரசம் இங்கே ரசம் அடுத்தது கொஞ்சம் அடுத்தது கொஞ்சம் சாப்பாடு போட்டு ரசம் ஊற்றிக்க.
சரி நண்பர்களே, வாங்க சாப்பிட்லாம். ரசம் இங்கே இருக்குது, அதை அங்கே ஊற்றிக்கங்க. ம்
சூடாக இருக்கும்.
ஜிலேபி மீன் குழம்பு. இது பார்த்தா கட்லா மாதிரி கிடக்குதா, அதனால் ஜிலேபி மீன் சொல்லிடலாம்.
ம் ஓ சூடு
சூடாக இருக்குது, ஆறுன வச்சு சாப்பிடுங்க. அதுக்குள்ளே பொரிச்ச மீன் ஒன்று எடுத்து சாப்பிடுங்க.
எடுத்துக்க, நீ எடுத்துக்கோ.
ம் எடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
எப்படி இப்படியே இது பொரிச்ச மீன் இப்படி தான் சாப்பிடணும்.
ஆமாம்,
ம் ம் ஓ
அவ்வளோதான், ஜம்முன்னு இருக்கு.
ம்
ஏ சூப்பராக இருக்குது, எவ்வளோ வெளியேறணும். ஃப்ரெஷ் மீன், அதனால் ஜம்முன்னு அப்படி தான் இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம்.
ഇതാകുമല്ലോ. ആ, അതന്നെ പറഞ്ഞ അടുത്ത്. ഉം.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், பொரிச்ச மீன், ரசம் சாப்பாடு.
അതന്നെ പറഞ്ഞ ഓരോ ദൈവവൃത്തം കൊണ്ട് ദൈവം ഒരു തോന്നൽ പറഞ്ഞാൽ നല്ലതല്ലല്ലോ.
அப்படியே ரசத்தோடு சாப்பிட வேண்டியதுதான்.
ഉം.
வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம்.
ശരി. ആ, ശരി ശരി. ആ
அங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு,
ആ, ശരി.
சூப்பராக இருக்குது பாருங்க, வெள்ளை வெளியேறிட்டு.
സ്കൂളിലല്ലേ? ശരി ശരി. ആ,
இது வந்து மீன், இது சாப்பாடு.
ശരി ശരി. ആ,
அப்படியே சாப்பிட வேண்டியதுதான், செமையாக இருக்கும்.
വേറെന്തുണ്ട് വിശേഷങ്ങളൊക്കെ?
வாங்க சாப்பிட்லாம்.
ആ, ശരി ശരി. ആ,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.
ശരി.
பாய்.
വേറെന്തൊക്കെയുണ്ട് വിശേഷങ്ങളൊക്കെ? ആ, ശരി. ഉം. ശരി ശരി. ആ, ഇന്നലെ ദിവ്യക്ക് പണിയില്ലേ? ഇന്നലെ ദിവ്യക്ക് പണിയില്ല അപ്പോ?
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
ആ, ശരി ശരി. ആ.
ஓ.